வணக்கம். வெகு நாட்களுக்கு பிறகு நம் உறவுகளோடு நான் அரசுகுமார். கடந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட எங்கள் அன்பு சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு ஈரோட்டு மக்கள் தந்த சிறப்பான ஒரு வெகு மதிப்பாக நாங்கள் அந்த வாக்குகளை வரவேற்கிறோம். அது இருபத்தி நான்கு ஆயிரம் என்று கூறுகிறார்கள். சென்ற முறை நாங்கள் வாக்கு பெற்றது பதினோராயிரம் வாக்குகள். இந்த முறை அதை விட கூடுதலாக இன்னும் கூடுதல் பலமாக பதினைந்தாயிரம் வாக்குகளை நாங்கள் வென்றிருக்கிறோம் என்று மகிழ்வோடு நாங்கள் ஏற்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் உண்மையாக பெற்ற வாக்குகள் நாற்பதாயிரம் வாக்குகள். அதை மூடி மறைப்பதற்காக இவர்கள் கட்டு தொகை வாங்க வாங்கக்கூடாது என்பதற்காக செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் அம்பலப்பட்டு இவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள் என்றுதான் நாம் கூற வேண்டும். அதே நேரத்தில் ஈரோட்டிலே அந்த ஈவேராவை எதிர்த்து நீங்கள் பேசிவிடுவீர்களா, நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்தி விடுவீர்களா, இங்கே வந்து விடுவாரா சீமான் என்றெல்லாம் கொக்கரித்தவர்கள் அவர்கள் சார்பாக நிற்க வைத்த சகோதரி வெண்ணிலான்ற நபர் பெற்ற வாக்கு, அவர்கள் தனியாக நின்றிருந்தால் கூட ஒரு ஆயிரம் வாக்குகளை பெற்றிருக்கக்கூடும். ஆனால் பாவம், இந்த ஈவேராவின் கைத்தடிகளை நம்பி நின்று வெறும் இருநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளை மட்டுமே பெற்றதால் ஈவேராவுக்கு இவ்வளவுதான் மதிப்பு என்பதை அந்த ஈரோட்டு மண்ணில் உள்ளவர்கள் தக்க சன்மானம் கொடுத்து விட்டார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியோடு நான் அதை பார்க்கிறேன். அதே நேரத்தில் தற்போது அண்ணன் சீமான் அவர்களை இதை வைத்து அவர்கள் ஏதேனோ நாடகமெல்லாம் நடத்தலாம் என்று நினைத்தார்கள். அதற்கு பல வழக்குகள், ஈவேராவை திட்டினால் என்ன செய்வோம் தெரியுமா என்று பல வழக்குகள் பல மாவட்டங்களில். ஆனால் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். வழக்குகளை சந்திக்க தயாராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இவரை எப்படி நாம் தோற்கடிப்பது, இவரை ஏதேனும் செய்து வீழ்த்த வேண்டும் என்று கொக்கரித்துக் கொண்டிருப்பவர்கள் வருண்குமாரை போன்றவர்களையும், இங்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை சி விஜயலட்சுமி என்ற அந்த பெண்மணி வைத்து அந்த வழக்குகளையும் நோண்டி ஏதேனும் செய்து திரு சீமான் அவர்களை மன உளைச்சல் ஆக்கலாம் என்று நினைத்தார்கள். எதற்கும் அஞ்சவில்லை, நாங்கள் தயாராக இருக்கிறோம். இப்போது கூட நீதிமன்றம் இந்த வழக்கை முடிக்கக்கூடாது, அவர் புகார் கொடுத்தவர் அந்த புகாரை திரும்ப பெற்றுக் கொண்டாலும் இந்த வழக்கை அவ்வளவு சீக்கிரம் நாங்கள் விடமாட்டோம், இது விசாரித்தே தீர வேண்டும் என்று வம்படியாக வந்தாலும் அதை சிறப்பாக நாங்கள் வரவேற்கிறோம். சிரம சிரமம் பார்க்காமல் இந்த வழக்கை பன்னெண்டு வாரத்திற்குள் காவல்துறைக்கு கொடுத்திருக்கிற அந்த கெடு வாய்ப்பை பயன்படுத்தி அந்த காவல்துறை எங்கள் மீது அவர்கள் போட்டிருக்கிற அந்த வழக்கை மீண்டும் துரிதப்படுத்தி விசாரிக்க வேண்டும். அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்றால் உண்மை இந்த உலகுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். யார் அம்பலப்பட்டு நிற்க வேண்டும், யார் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம்.
வழக்கு சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இவர்கள் அந்த சில கைகூலிகள் பார்த்தீர்களோ என்றெல்லாம் கொக்கரித்தவர்கள் இப்போது எங்கே சென்றார்கள்? இப்போது எங்கே சென்றார்கள்? நாங்கள் எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கிறோம். ஈவேரா குறித்து இவர்கள் அவர் பேசாரா பேசினாரா பேசவில்லையா என்று நிரூபிக்க முடியாமல், அவர் பேசவில்லை என்றால் அவர் நிரூபித்து விடுங்கள். ஈவேரா பேசினாரா இல்லை என்று நிரூபித்து விடுங்கள். ஏன் நிரூபிக்க தாமதப்படுத்துகிறீர்கள்? அதை விடுத்து விட்டு இவர் தலைவரை சந்தித்தாரா, இவர் தலைவரோடு புகைப்படம் எடுத்தாரா, இவர் தலைவரை எத்தனை நாள் சந்தித்தார், அது பொய்யா இல்லையா என்று நிரூபிக்க துடிக்கின்ற இவர்கள் திரு ஈவேரா அவர்கள் அவருடைய பேச்சுக்களை நீங்கள் அரசுடைமையாக்குங்கள் என்று நாங்கள் கேட்டால் அதற்கு நீங்கள் தயாராக இல்லை. இந்த ஈவேராவல் கூட்டம் தயாராக இல்லை. அதுக்கு அதற்கு பதிலாக ஏதோ ஒரு நடிகை அழைத்து வந்து அவர் அவர் மீது நாங்கள் அவதூறாக பேசுகிறார்கள் என்றெல்லாம் பேசுகிற இவர்கள் அது உண்மையாக இல்லை என்று நிரூபிக்கட்டும், அது உண்மையா இல்லை என்று நிரூபிக்கட்டும். ஆனால் விஜயலட்சுமியோட நிலைப்பாடு என்ன என்பதை இவர்கள் பார்க்க வேண்டும். அவர் முதலில் என்ன கூறினார்? என்னை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்றெல்லாம் கூறினார். ஆனால் இன்று என்னை ஏமாற்றி விட்டார் என்று கூறினார். அடுத்த சில ஆண்டுகளில் என்னை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் திருமணம் செய்து கொண்டார் என்று கூறுகிறார். இதில் எது உண்மை? ஏமாற்றி விட்டாரா அல்லது திருமணம் செய்து கொண்டாரா? இதுதான் நாங்கள் கேட்கிற கேள்வி. விஜயலட்சுமிக்காக கொந்தளிக்கக்கூடியவர்கள் இதை நிரூபிக்க வேண்டும். நீங்கள் நிரூபிக்க வேண்டும். ஏன்னா நீங்க விஜயலட்சுமிக்காக போராடுறீங்கல்ல, நீங்க நிரூபிங்க எது உண்மைன்று. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு சுபவீ அவர்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிற விஷயம், ஐயா பேரறிவாளனோட தந்தாரை நீங்க அழைச்சிட்டு வந்து ஈவேராக்காக நீங்க துடி துடிச்சு அந்த கூட்டம் நீங்க நடத்தி எங்க அண்ணன் சீமான் மேல வசைப்பாடினாலும் சுபவீ அவர்களே, உங்களால் நேரடியாக உங்களால் நேரடியாக திரு சீமான் அவர்களிடத்திலே விவாதம் செய்து அதிலே தர்க்கம் செய்து ஈவேராவின் கொள்கைகளை நீங்கள் மக்களிடத்திலே எடுத்து சொல்ல வேண்டும். அப்படியாக நீங்கள் செய்யாமல் நாங்கள் யாரை அன்போடு நேசிக்கின்றோமோ அவர்களை வைத்து எங்கள் கண்ணை எங்களை விரலை வைத்து குத்தலாம் என்று நினைக்கின்ற உங்களுடைய கோழைத்தனம் உங்களுடைய முகம் காட்டிவிட்டது. நீங்கள் எப்பேற்பட்ட வீரன் என்று. பாருங்கள், நீங்கள் விவாதியுங்கள். ஈவேரா பேசினாரா பேசவில்லையா என்பதை நிரூபியுங்கள். நாங்கள் ஈவேரா பேசினதை தானே பேசினோம். எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் ஈவேரா குறித்து எந்த அவதூறும் பேசவில்லை. மாறாக ஈவேரா பேசியதுதான் பேசினார். அது இல்லை என்று நிரூபிக்க உங்களால் ஏன் முடியவில்லை? அதனால் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். அதே போல விஜயலட்சுமி விஷயத்திலும் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். ஒன்று, விஜயலட்சுமி ஏமாற்றி விட்டாரா, இல்லை திருமணம் செய்து கொண்டு கைவிட்டு விட்டாரா? இது ரெண்டுத்தில் ஏதேனும் ஒன்றை கூற வேண்டும். அதே போல் இந்த விசாரணைக்கு நீங்களே வம்படியாக வந்து ஆஜராகி வழக்காடுங்கள், விவாதிங்கள்.
நீதிமன்றத்தில் விவாதியுங்கள், பார்ப்போம், சந்திக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் நாங்கள் கேட்கின்ற ஒரே கேள்விதான், நாங்களாக இந்த விடயத்தை முன்னெடுக்கவில்லை, நீங்கள் தான் இது ஈவேரா மண், இது திராவிட மண், ஈவேராதம் எல்லாம் போராடினார் என்று நீங்களாக முன் வந்து ஈவேரா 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 என்று ஈவேரா பைத்தியமாக நீங்கள் அலைந்த காரணத்தால் நாங்கள் அதற்காக தர்க்கம் செய்கிறோம். இது எங்களுடைய மண், தமிழர் மண், தமிழர் நிலத்திலே தமிழர்கள் தான் போராடினார்கள், அதிலே இவர் கலந்து கொண்டார். நாங்கள் போராடவில்லை என்று கூறவில்லை, நாங்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் ஈவேராவும் கலந்து கொண்டார் என்று சொன்னால் நாம் அதற்கு அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆமாம், ஈவேராவும் கலந்து கொண்டார், கலந்து கொண்டார் என்று தான் கூற வேண்டும். போராடினார், போராட்டத்தை முன்னெடுத்தார் என்றெல்லாம் பொம்பளையாக கூறக்கூடாது, பொய் கூறக்கூடாது. அதாவது நீங்க வந்து எப்படின்னா எல்லாமே ஈவேராவால் தான் என்று நீங்க ஒரு இட்டு இட்டு கட்டும் போதுதான் அங்கதான் ஒரு மானமுள்ள தமிழர்களுக்கெல்லாம் கோவம் வருது. ஏ என்னடா நம்மளாம் தமிழர் தானே, இங்கே எல்லாமே ஈவேரா தான் பேசினாரு, ஈவேரா தான் போராடினாருன்னா அப்ப நான் நம்ம ஆளுங்களாம் தாத்தாக்கள்லாம் போராடாம மூலையில முடங்கி கிடந்தாங்களா அப்படின்ற ஒரு அந்த கோபத்தின் வெளிப்பாடா நாங்க எங்க அண்ணன் சீமானும் கேட்கிறோம். ஆனா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், எந்த இடத்துல ஈவேரா என்னென்ன போராட்டத்தை முன்னெடுத்தார், முன்னெடுத்த விஷயங்களை நீங்க வந்து கொடுக்கணும். நீங்க அதெல்லாம் கொடுக்காம எல்லாமே ஈவேரா தான் பண்ணார், எல்லாமே ஈவேரா தான், இவர் இல்லைன்னா நீங்க எதுவுமே கிடையாது, இவர் இல்லைனாக்கா நீங்க ட்ரௌசர் போட முடியாது, இவர் இல்லைனாக்கா நீங்க படுக்க முடியாது, இவர் இல்லைனா நீங்க தூங்க முடியாது, இவர் இல்லைனா நீங்க படிக்க முடியாது, எல்லாம் இப்படியே பேசும்போது இன்னொரு இடத்துக்கு வருது, ஏன்னா இவரெல்லாம் நாங்க பிறக்க முடியாதாடா அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. அப்படிப்பட்ட கேள்விதான் நீங்க வைக்க வைக்கிறீங்க. அதனால இந்த ஈவேரா பிம்பத்தை உடைக்கும்ன்றதுக்காக தான் நாங்க இதை பேச வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டோம். இல்லைன்னா நாங்க பாட்டு எங்க வேலையை பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, வழக்கு போடுறீங்க. எல்லா வழக்கையும் சந்திக்க தயாரா இருந்தோம் நாங்க. இன்னைக்கு நீங்களா எங்களை வளர்த்து விடுறீங்க. எல்லா தினமும் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு கூட்டமா இருந்தா அந்த மாவட்டத்துக்கு போனா அந்த கூட்டத்துல ஒரு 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 அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான், ஒரே ஒரு முறை தான் செய்தியாளர்களை சந்திப்பாரு. இப்ப என்ன பண்றீங்கன்னா ஒரு நாளைக்கு தொடர்ச்சியா மூணு முறையாவது செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்க கொடுத்து எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டியெல்லாம் மிகச்சிறப்பாக இலவசமாக உங்கள் ஊடகத்தின் மூலமாக எங்க அண்ணனுடைய பேச்சுக்களை கொண்டு சேர்த்து விட்டீர்கள். அதற்காக நாங்கள் மற்றவற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்காக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஏன்னா நாங்க எங்க கையில எந்த ஊடகமும் கிடையாது. இப்போ கூட ஊடகங்கள் என்ன பண்றீங்க, சீமான் பாத்தீங்களா எப்படி பேசிட்டார் அப்படியாவது எங்களை காட்டுறீங்கல்ல. உண்மைதான் திட்டுவோம், உண்மைதான் பேசுவோம். உங்களை மாதிரி இந்த செந்தில் வேல் மாதிரி இந்த உருட்டுற ஒருத்தன் இருக்கான் பாருங்க, முட்டி போட்டவன், அவன் பேர் என்னமோ கீரமணியா வீரமணியா, அந்த பையன் சல்லி பையன் அவன்லாம், அவன் இன்னொரு சல்லி பையன் இப்படி மீசை மட்டும் முறிக்குன்னு இந்த பின்னாடி இந்த கோலத்தனமான ஒரு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற சில சுபவிகளை அவங்கெல்லாம் தாராளமா நீங்க எங்களை வசைப்பாடுங்க, நாங்க தயாரா இருக்கிறோம், எதுக்கும் பதில் கொடுக்க தயாரா இருக்கிறோம். நாங்க உண்மை மட்டும்தான் பேசுவோம்.
ஏன்னா நாங்க வந்து வீழ்ந்து வீழ்த்தப்பட்டவர்கள், சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவர்கள். அதனால உங்களை அம்பலப்படுத்தாம அப்படிலாம் சாதாரணமா போட மாட்டோம். நீங்க வந்து வீழ்த்தப்படக்கூடியவர்கள், வீழ்த்துவோம், ஈவர பிம்பம் உடைக்கப்படும் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். அதில் இன்னொருத்தர் அந்த சன் நியூஸ் ஒருத்தன் குணசேகரன், அவோ எப்பா அவங்களெல்லாம் காப்பாத்தி விட்டாரு எங்க அண்ணன். நன்றி உணர்வே இல்லாதவன். யாராவது கட்சி விட்டு வெளியே வருவாங்களா எப்படான்னு காத்துன்னு. நாய் வந்து காத்துன்னு பாருங்க, எலும்பு எதனா போடுவாங்களா, இந்த எலும்புக்கு நாக்கு போட்டு தொங்கும் பாருங்க. அது மாதிரி சீமானுக்கு எதிராக எதனா செய்தி வராதா, எதனா வருமா வராதா? அப்புறம் வந்து அந்த ஊடகத்துல போடுற ஏதோ கேவலமா இல்லை. விஜயலட்சுமி விஷயத்துல கைது செய்யப்படுவாரா, சீமான் இப்ப கைது செய்யப்படுவார், அவ்வளவு ஆசையாரா? தாராளமா. தூக்கம் இல்லை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. என்னடா பண்றது, நம்ம ஆரியத்தை கூட வீழ்த்திடுவோம் போல இருக்கு, பிஜேபி கூட வீழ்த்திடுவோம் போல இருக்குது. இவனும் என்னடா நம்மளுக்கு தலைவலியா இருக்கிறானுங்களே, தொட்டாலும் ஏதாவது ஒரு இந்த படி இப்படி இவ்வளவு கேள்வி கேள்வி கேட்கறாங்களே. திராவிடத்தை நோக்கி தமிழ் தேசியவாதிகள் இப்படி கேள்வி, அதுவும் இந்த சீமான சமாளிக்க முடியலப்பா, என்னடா பண்றது, கைது பண்ணலாமா வேணாமா, தொட்டா நமக்கு எதனா சிக்கல் வந்துருமா, அந்த பயத்துல இருக்காரு உங்க முதல்வர். நீங்க என்னடா ஊடகத்துல ஏன் அவரை கேட்டு போடுங்கயா, கேட்டு போடுங்க அண்ணா, இந்த மாதிரி செய்தி போடலாமான்னு கேட்டு போடுங்க, சீமானை கைது செய்யப்படுறத போடலாமாண்ணா அப்படின்னு கேளுங்க. எப்பா பாரு சம்மன் அனுப்புங்க. டேய் எல்லா சம்மனுக்கும் நாங்க தயாரா இருக்கோம்டா. ஏன்னா நீங்க போடுறதெல்லாம் அவதூறு வழக்கு, அதுக்கெல்லாம் நாங்க அஞ்சரை ஆள் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஊடகம் இருக்கலாம், பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் இருக்கலாம், எவ்வளவு பெரிய வழக்கறிஞர் இருந்தாலும் உண்மை மட்டும்தான் வெல்லும். நீதிமன்றத்துல ஒண்ணு சொல்லியிருக்காங்க, வாய்மையே வெல்லும். அதனால உண்மை இருக்கிறவன் எதுக்கும் பயப்பட மாட்டான். குணசேகரன் போன்ற ஆட்கள் நன்றி உணர்வு இருந்தாக்கா சீமான் அவர்களை போய் நம்ம எதிர்த்து இவ்வளவு பேச்சு பேசுறோமே, பொய்யான செய்திகளை நம்ம வரவேற்கிறோமே, மனசான்று இருக்குதா அப்படின்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டணும். குணசேகரன் அவர்களை அந்த செந்தில உங்களுக்கெல்லாம் வந்து எங்க அண்ணன் பேசும்போது நீங்கெல்லாம் காதுல பஞ்சு வச்சுருந்தீங்க போல இருக்குது, உங்களுக்கு ஆதரவாக பேசும்போது. அதனால நீங்க வந்து உப்பு போட்டு தொன்றவங்களா இருந்தா, நல்ல ஒரு மா மானமுள்ள மனிதர்களா இருந்தாக்கா அதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்ப்பீங்க. நமக்கு அதெல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அது உப்பு போட்டு துண்ணில் பொழுது சூடு சொரணு அதெல்லாம் இருக்கணும். அது இல்லாதவங்களுக்கு அப்படிதான் நன்றி உணர்வு இல்லாமல் செயல்படுவீங்க. அதனால வழக்குகளை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். விஜயலட்சுமி வழக்கை தாராளமாக நீதிபதி அவர்கள் உடனடியாக இந்த விசா விசாரணையை காலதாமதப்படுத்தாமல் விசாரிக்க வேண்டும் என்று கனம் நீதிபதி அவர்களும் நான் இது விட்டு வைக்கிறேன். அப்புறம் உணர்த்தை பத்தி நான் பேசணுங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன புத்தி இருக்குதுன்னே தெரியல. அந்த முக்தார் என்ற ஒரு கேடுகட்ட பையன், அந்த கேடுகட்ட பையனுக்கு இன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தேன். எங்களுடைய சியான் வீரப்பன் அவர்களை பற்றி தேவையில்லாம தவ அவதூறு பேசிட்டு இருக்கிறான். செருப்பு பிஞ்சுக்கும் முக்தார், உனக்கு செருப்பு பிஞ்சுக்கும், மானம் கட்டு போயிடுவ நீ. எங்க வீரப்பன் ஐயாவை பத்தி பேசணும்னா நீ தரங்கெல்லாம் போடுவ. மனுஷனடா நீ, யாரை வந்து சீண்டி பாக்குற? வெக்கம் கட்ட நாய. ஒரு நெறியாளர் யார் நடந்துக்கிறாங்கன்னா நீ எல்லாரும் போற போகல யார் வேணாலும் அதுல தமிழர்லாம் பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா போகுது. அவனுக்கு கேடு கட்ட பையில செருப்பு பிஞ்சுக்கு நாய நீ எதிராக ஊடகம் நடத்துற? பொறுக்கி பையில பொறுக்கி பயிலடா நீ. ஒரு கௌரவம் நடந்து போனா ஊடகம் என்ன உன் இஷ்டத்துக்கு பேச நீ. அந்த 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 லேபிள் போதுமா உனக்கு? அந்த லேபிள் வச்சு நீ எப்படி வேணா பேசுவியா? தரங்கட்டு இப்ப பேசிட்டு இருக்கிற நீ. நீ யாரெல்லாம் தரங்கட்டு பேசிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது குறிப்பா தமிழர்களை பார்த்தாலே உனக்கு அவ்வளோ வாந்தி வருதுன்னா அப்ப தமிழ்நாட்டுல ஏன்னா நீ ஊடகத்துல உட்காந்துட்டு இருக்க? போய் தொலை தொலை விடுறதுன்னா எங்கண்ணா உனக்கு என்னடா மயிறு? நான் அப்படிதான் பேசணும். மயிறு தானா நீ? நீ ஆபாசமா உட்காந்து பேசிட்டு இருக்கிற ஊடகத்துல. அவன் இன்னொருத்தவங்க அவன் ஆபாசமா பேசுகிற, நீங்க ஆபாசமா பேசுற, எதுக்கு உனக்கு ஊடகம்? இன்னும் ரெண்டு கொம்பு முளைச்சது உனக்கு. காவல்துறை அனுமதியோட ஏன்டா நடத்துற நீ? தைரியமான ஆம்பளை தானே நீ? எதுக்கு உன் காவல்துறை வச்சிருக்கிற? வா, நீ எந்த காவல்துறையில வெளியே போக சொல்லு, நாங்க நான் வர தயாரா. நீ என்ன கூப்பிடு, நான் விவாதிக்கிறேன் உன்னை, உன் கூட விவாதிக்கிறார், நான் உன் சவால் விடுறேன். உன் ஊடகம் எங்க சொல்லு, நான் வரேன். வெளியேற்றுட்டு காவல்துறை வெளியேற்றிட்டு வா, என்னை கேள்வி கேளு பார்க்கறேன். நீ என்ன பார்க்கலாம். சவால் விட்டு வைக்கிறேன். சின்ன பையன் அப்படிதான் நீ முடக்கி பா பாக்குற. ஒரு ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் அவரை கூப்பிட்டு அவரு சொன்னது ஒண்ணு, அதை திருத்தி பேசுற நீ. உனக்குலாம் கேவலமா இல்ல? புத்தி கெட்ட நாயா நீ? புத்தி கெட்ட நாயாடா நீ? உனக்கு எதிராக ஒரு ஊடகம் பொறுக்கி நாய சவால் வாடா, என்ன கூப்பிடுறா, நான் வர தயாரா. என் பேர் அரசுமார், நோட் பண்ணிக்கோ. என்ன அறை பார்க்கலாம், தயாரா இருக்கிறேன். அது மாதிரி இந்த மாதிரி ஊடகம் ஊடகத்தின் மேல உட்காந்துக்கிட்டு பொய்யான விஷயங்களை பரப்பிக்கிட்டு தேவையில்லாம ஆபாசங்களை ஆபாச விஷயங்களை பேசிக்கிட்டு இவங்க மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து ஊடகங்கள்லாம் பேசக்கூடாது. இவங்கெல்லாம் ஊடகமா நடத்தக்கூடாது. இவங்கெல்லாம் வந்து அதிகாரமா கொடுக்கக்கூடாது.